பூந்தி கொட்டை நல்லா ஊறி வந்துடுது பாருங்கள், நைட்டு ஊற வச்சது. இது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி விதையோடு போட்டுற போகிறீங்க, விதையை எடுத்துடணும், இல்லைன்னா மிக்சி பிளேடு உடச்சிக்கும். இது நுரைக்கிற தன்மை நிறையா இருக்குது. இதில் பட்டு சேரீயும் துவைக்கலாம், காட்டன் சேரீயும் துவைக்கலாம். காட்டன் துணி எதுவாக இருந்தாலும் போட்டு ஊற வைக்கலாம். இதில் ஊற வச்சு கும்மிக்கு போடணும். பிரித்து எடுத்து மேலே இருக்கிற இதை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். இது பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும் விதை. இதை மிக்சியில் போட்டால் பிளேடு உடச்சிக்கும். பாருங்கள், மேல் தோலை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து நாம் இதை இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். மஞ்சிடுது, எப்படி நுரைச்சி மேலே எழும்பி வருது பாருங்கள். இதை எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு டப்பில் தண்ணியை பிடிச்சி நம்ம அரைச்சி வச்சதை வடிகட்டுனதை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். நுரைச்சி வருது பாருங்கள். இதில் காட்டன் சாரீ, சட்டை, நைட்டி எதை வேணாலும் ஊற வச்சுக்கலாம். தண்ணி பிடிச்சி சாரீ போட்டு ஊற வைக்க போகிற பாருங்க. ஊற வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். நான் இந்த இதுக்கு ஒரு அஞ்சு சாரீ துவைக்க போகிறேன். ஊற வச்சுக்கிற பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு குமிக்கி அலசி எடுத்துக்கணும். ஜவ்வரிசி பவுட்ரு போட்டு காய்ச்சிக்கணும். கஞ்சி போடுறதுக்கு தண்ணியில் ஜவ்வரிசி பவுடர் போட்டிருக்கோம்.
ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுது பாருங்கள். வெந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதில் கொஞ்சம் தண்ணி நிறைய கலந்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் சேரீ ஊறிடுது. எடுத்து நம்ம குமிக்கி அலசி கஞ்சி போட போகிறோம். இந்த தண்ணியை ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் சேரீயில் வெள்ளை வெள்ளையாக பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். கஞ்சியை வடிகட்டி தண்ணி கலந்து ரெடி பண்ணி வச்சாச்சு.
துணியை நல்லா குமுக்கி அலசி மூணு டைம் அலசிட்டு கஞ்சி போட்டு அலசி எடுத்து காய வச்சு எடுத்துக்கணும்.
துணிக்கு போட வேண்டியது.
கஞ்சி போட்ட நாலு புடவையும் அயன் பண்ணியாச்சு பாருங்கள்.
கஞ்சி போட்ட எல்லா புடவையும் அயன் பண்ணியாச்சு பாருங்கள். நம்ம சோப்பு பவுடர் எல்லாம் போட்டு துவைக்கிறத விட இந்த மாதிரி பூந்தி கொட்டை போட்டு ஊற வச்சு துவைச்சா துணி நல்லா சூப்பராக இருக்கும். சாயம் போகாது, நல்லா அழகாக இருக்கும் துணி.